வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டை வந்தடைந்தது மேலும் சில வாகனங்கள். வறட்சியான காலநிலை பல பகுதிகளுக்கான நீர் விநியோகத்தில் இடையூறு. தொழிலை நாடும் இலங்கையர்களின் விசா பிரச்சினைக்கு தீர்வு வழங்க தயாராகும் இத்தாலி. காசாவில் கடுங்குளிரால் 6 குழந்தைகள் பலி. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கைக்கான இத்தாலிய தூதுவர் டெமியோனோ பிரான்கோவிக்கும் இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இலங்கைக்கும் இத்தாலிக்கும் இடையான தற்போதைய இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இலங்கையின் புதிய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் பொருளாதார திட்டத்திற்கு இத்தாலிய அரசாங்கம் ஆதரவளிக்கும் என்று தூதுவர் டெமியானோ பிராங்கிங்கோவிக் தெரிவித்தார். இலங்கையின் சுற்றுலா துறைமுகங்கள் மற்றும் முதலீட்டு துறைகளுக்கு இத்தாலிய அரசாங்கம் வழங்கக்கூடிய ஆதரவு குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இத்தாலியில் தொழில் வாய்ப்புகளை எதிர்பார்த்திருக்கும் இலங்கை இளைஞர்களின் விசா பிரச்சினைகளை விரைவாக தீர்க்க எதிர்பார்ப்பதாகவும் இத்தாலிய தூதுவர் தெரிவித்தார். இத்தாலியில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு, இத்தாலியில் தொழில் வாய்ப்புகளை எதிர்பார்த்திருக்கும் இலங்கையர்களுக்கு சட்டபூர்வமான தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்கு தற்போது தயாரிக்கப்பட்டுள்ள ஒப்பந்தங்களுக்கு இலங்கை அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்குவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இரண்டாவது தொகுதி வாகனங்களாக இன்று 196 வாகனங்கள் கம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் தொகுதி வாகனம் நேற்றைய தினம் தாய்லாந்தில் இருந்து கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. மார்ச் மாத இறுதிக்குள் 4000 வாகனங்களை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரின்சிகே தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய கடுமையான வெப்பநிலையால் பல பகுதிகளுக்கான நீர் விநியோகத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. தற்போதைய நாட்களில் அதிக நுகர்வு காரணமாக இடைக்கிடையே குறைந்த அழுத்த நிலைகளின் நீரை விநியோகிக்க வேண்டியுள்ளதாகவும் அதிக உயரமான பகுதிகளில் நீர் விநியோகத்தில் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த சபை தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, களுத்துறை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு நீர் விநியோகத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது சில நீர் மூலங்களில் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளமையினால் அத்தியாவசிய அன்றாட தேவைக்கு மாத்திரம் நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது பல பகுதிகளுக்கு தாங்கி ஊர்திகள் மூலம் நீர் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் கடந்த சில நாட்களாக குளிரான காலநிலை நிலவுகிறது. காசாவில் அதிக குளிரான காலநிலை நிலவுவதனால் அங்கு பிறக்கும் குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் 6 குழந்தைகள் உயிரிழந்துள்ளன. வைத்தியசாலைகளில் மருந்துகள், உபகரணங்கள் பற்றாக்குறை மற்றும் அடிக்கடி மின்வெட்டு காரணமாக தேவையான சிகிச்சையை வழங்குவதில் சிரமங்கள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மோசமான நிலைமைகள் மற்றும் பாதுகாப்பான தங்குமிடங்களின் பற்றாக்குறையினால் 7700 குழந்தைகள் அத்தியாவசிய வைத்திய உதவியை பெற முடியவில்லை என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.